இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 12ஆம் வார்த்தை இப்படி சொல்லுகிறது. யோசபாத் வர வர மிகவும் பெரியவனானான், அவனுக்கு ஐஸ்வர்யமும் கனமும் உண்டாயிற்று என்று நாம் கர்த்தருடைய வசனத்திலே வாசிக்க முடியும். யோசபாத் ஆசீர்வதிக்கப்பட காரணம் என்னவென்றால், வேதம் சொல்லுகிறது, அவன் தேவனை தேடினான். கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கிறோம், அவன் கற்பனைகளை கை கொண்டான், அதனாலே அவனுக்கு ஐஸ்வர்யமும் கனமும் உண்டாயிற்று. அவனுடைய இருதயம் கர்த்தருடைய வழிகளிலே உற்சாகம் கொண்டது. அது மாத்திரமல்ல, அவன் கர்த்தருடைய வழிகளில் உத்தமத்தோடு கூட நடந்தான் என்பதை நாம் வேதத்தின் மூலமாக ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். நான்காவதாக, கர்த்தருக்கு வாழ்க்கையிலே முதலிடம் கொடுத்தான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். கர்த்தர் உனக்கு ஐஸ்வர்யமும் கனமும் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். கர்த்தர் உன்னை வர வர மிகவும் பெரியவனாக்க போதுமானவராக இருக்கிறார். நீ கர்த்தரை தேடினால், நீ கர்த்தருடைய கற்பனைகளின்படி வழியாய் ஓடினால், நீ கர்த்தருடைய வழிகளில் உற்சாகமாய் நடந்தால், அது மாத்திரமல்ல, உன்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்கின்ற பொழுது கர்த்தர் உன்னை வர வர மிகவும் பெரியவனாக மாற்றுவது மாத்திரமல்ல, ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை நடத்துவாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும் ஆண்டவரே. மனக்குமரலோடும் மன அழுத்தத்தோடும் மனபாரத்தோடும் பிரச்சனைகளோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களுக்காக உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம். இவர்கள் நித்தம் உம்மை தேடவும், உம்முடைய கற்பனைகளின் வழியாய் ஓடவும், உம்மை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கவும், உம்முடைய வழிகளில் நடக்கவும் பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வீராக. அது நிமித்தமான ஆசீர்வாதங்கள் வார்த்தைகளை கேட்டவர்களை நிரப்பட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.